ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அவர் நமக்கு கொடுத்திருக்கிற கட்டளைகள் பொருந்தாது என்று சொல்வதற்கு, அவருடைய செயல்களை கணிப்பதற்கு நமக்கு தகுதி இல்லை என்பதை உணர்ந்து கொள்வோம். கர்த்தர் கொடுத்திருக்கிற வேத வசனத்தை அவர் கடைபிடியுங்கள் என்று சொல்லியதை கடைபிடிக்க முடியாது என்று சொல்வது அவரை நாம் மதிப்பீடு செய்கிறோம் என்று பொருள். கர்த்தருடைய செயலை தவறு என்று சொல்லுகிறோம் என்று பொருள். இது எப்படிப்பட்ட பாவமாய் இருக்கிறது? தயவு செய்து அந்த எண்ணம் வேண்டாம். கர்த்தருடைய வேத வசனத்தை எடுப்போம். நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் முதல் ஏழாம் வசனம் வரை. கர்த்தருடைய கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் பார்த்து கொண்டிருக்கிறது. உலகம் எங்கும் கர்த்தருடைய கண்கள் சுற்றி உலாவிக் கொண்டிருக்கிறது என்று வேதவசனம் சொல்லுகிறது. இதற்கு ஆதாரமான பல வசனங்கள் இருக்கிறது என்றாலும் இரண்டு மூன்று வசனங்களை கவனிப்போம். முதலில் எசேக்கியேல் முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் முதல் தொடர்ந்து படித்து வந்தால், கர்த்தரிடத்தில் அந்த கர்த்தருடைய மண்டலத்தை குறித்து அவர் உட்காரும் சிங்காசனம், அந்த சிங்காசனத்தை சுமக்கும் கேருபீன்கள் போன்ற காரியங்கள் எல்லாம் அந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் அந்த கேருபீன்களின் அருகில் சக்கரங்கள் ஒன்றுக்குள் ஒன்று இணைந்தது போன்ற சக்கரங்கள் இருக்கிறது. அந்த சக்கரங்களின் எல்லா பக்கங்களிலும் கண்கள் இருக்கிறது. கர்த்தர் எங்கு செல்ல வேண்டும் என்று விரும்புகிறாரோ அங்கெல்லாம் இந்த சக்கரங்கள் தனித்து கூடவே ஓடும் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. இது ஒரு வித்தியாசமான இந்த உலகத்திற்கேற்ற காரியங்களை வைத்து நாம் புரிந்து கொள்ள முடியாது. இது பரலோகத்தின் அற்புதம், அதிசயம், ஆச்சரியப்படக்கூடிய காரியங்கள். இது எப்படி அது எப்படி என்று கேட்கக்கூடாது. இதை பற்றின விளக்கங்கள் மிகப்பெரிய காரியங்கள், அவைகள் ரகசியங்கள். பல காரியங்கள் புரியும், சில காரியங்கள் புரியாது என்றாலும் அதை நாம் சற்று விசுவாசித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தரின் வார்த்தைகள் இவை. அந்த சக்கரங்கள் எல்லா பக்கத்திலும் கண்களால் நிறைந்திருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தல் ஐந்தாம் அதிகாரத்திலும் கர்த்தருடைய ஏழு ஆவிகளும் பூமி எங்கும் சுற்றி உலாவுகிறது என்று வெளிப்படையாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி கர்த்தர் எவ்விடத்திலும் இருந்து எல்லா பக்கங்களிலும் இருந்து இந்த பூமியை பார்த்து கொண்டிருக்கிறார். அதாவது கர்த்தரை சுற்றிலும் ஒரு ஆயிரக்கணக்கான கேமராக்கள், கர்த்தரை பார்த்தபடி அல்ல, அவரை சுற்றிலும் நடக்கிற காரியங்களை பார்த்தபடி. அதாவது இன்றைய அரசியல் தலைவர்கள் யாராவது ஒரு விழாவிற்கு வருகிறார்கள் என்றால் அவர்களுடன் கூட ஒரு பத்து பேர், இருபது பேர், இன்னும் அதிகமான பாதுகாவலர்கள் வருவார்கள். அவர்கள் எல்லோரும் அந்த தலைவரை பார்க்க மாட்டார்கள். சுற்றிலும் யார் இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஏதாவது அந்த தலைவருக்கு ஆபத்து நேர்ந்திடக்கூடாது என்று சுற்றிலும் பார்த்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் கண்கள் மற்றவர்களை பார்த்து கொண்டிருக்கும். இப்படிதான். ஏனென்றால் அது அவர்களுடைய பணி. எங்கிருந்தும் யாரும் எந்த தீங்கும் அந்த தலைவருக்கு ஏற்படுத்திவிடக் கூடாது என்று கவனமாய் பார்க்கக்கூடியவர்களாய் இருப்பார்கள். ஞானமானவர்களாக, பலசாலிகளாக இருப்பார்கள். தலைவரை பாதுகாக்க அவர்கள் போராடுவார்கள். உலகெங்கும் நடக்கிற காரியம் இது. அப்படி அந்த தலைவரை பாதுகாக்க தான் இங்கு பாதுகாவலர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பரலோகத்தில் எசேக்கியேல் முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் முதல், ஏன் அந்த அதிகாரம் முழுவதும் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களை பார்க்கும் பொழுது ஒரு காரியம் வெளிப்படும். என்னவென்றால், கர்த்தரை பாதுகாப்பதற்கல்ல, அவரை சுற்றிலும் இருக்கிற அந்த கேருபீன்கள், நான்கு ஜீவன்கள் இருந்தது. அந்த நான்கு ஜீவன்களும் சுற்றிலும் புறம்பும் எல்லா பக்கங்களிலும் கண்களால் நிறைந்திருந்தது. அதாவது வெளிப்படுத்தல் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எசேக்கியேல் ஒன்றாம் அதிகாரத்திலும் இதே கேருபீன்களை சொல்லி இருக்கிறது. இவைகள் எல்லா பக்கங்களிலும் கண்களால் நிரம்பி இருந்தது. சக்கரங்கள் கண்களால் நிரம்பி இருந்தது. இப்படி என்னத்திற்காக கண்கள்? கண்கள் என்று சொல்லும் போது அதை நாம் இன்று நமக்கு புரியும்படியாக கேமரா என்று சொல்வோம். எல்லா பக்கங்களிலும் கேமரா வைத்து கவனிக்கப்படுகிறது. எதற்கென்றால் நமது ஆண்டவரை பாதுகாப்பதற்கல்ல, அவருக்கு யாரும் எதிரி கிடையாது, அவரை பாதுகாப்பதற்கல்ல, யார் என்ன செய்கிறார்கள் என்பதை கவனிப்பதற்கு கர்த்தர் வைத்திருக்கிற கேமராக்கள் அவைகள். அவர்கள் எல்லோரும், அதாவது தேவ தூதர்களும் சக்கரங்களும், இன்று நாம் ட்ரோன்களை ஏற்படுத்தி பல காரியங்களை செய்கிறோம். அதாவது செடிகளுக்கு, விவசாயத்திற்கு செடிகளின் மேல் மருந்து தெளிப்பதற்கு, விதை விதைப்பதற்கு பயன்படுத்துகிறார்கள். விழாக்களை கேமராவில் போட்டோ ஷூட் பண்ணுவதற்கு பயன்படுத்துகிறார்கள். ஏன் போர்க்களத்தில் எதிரிகளை அழிப்பதற்கு, தீவிரவாதிகளை அழிப்பதற்கு ட்ரோன்களை பயன்படுத்துகிறார்கள். இப்படி எல்லா இடங்களிலும் ட்ரோன்கள் அந்த கேமரா கவனித்து இதை ரிமோட் மூலமாக ஆபரேட் செய்து செய்கிறார்கள். அதே போல கர்த்தரும் நம்மை அவரை சுற்றிலும் அவர் படைத்த இந்த சர்வலோகத்தையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார் கேமரா வைத்து என்று புரிந்து கொள்ளலாம். அந்த கேமராவை போல, மனிதர்கள் பயன்படுத்தும் கேமராவை போல கேருபீன்களும் அந்த சக்கரங்களும் பயன்படுகிறது. கர்த்தர் அவைகளின் மூலமாக நம்மை பற்றி அறிந்து கொள்கிறார். அவைகள் நம்மை பற்றி கர்த்தருக்கு சொல்கின்றன.
நாம் செய்யும் காரியங்களை கர்த்தருக்கு வெளிப்படுத்துகின்றன. நாம் என்ன பேசுகிறோம், என்ன செய்கிறோம் என்று கணக்கிடப்படுகிறது. ஒரு காரியம் கவனித்துக் கொள்வோம். படிக்காத பாமரர்கள் கூட, கர்த்தரை அறியாதவர்கள் கூட பொதுவாக சொல்வார்கள், நல்லவர்களாய் இருப்பவர்கள் நன்மையை அனுபவிப்பார்கள். இவன் தீங்கு செய்கிறான், இவனுக்கு தீங்குதான் நடக்கும், இவன் எதிர்காலம் எவ்வளவு மோசமாயிருக்கும் பார் என்று சொல்வார்கள். நற்குணசாலிகளை இவன் நல்ல பிள்ளையாய் இருக்கிறான், இவன் வாழ்க்கையில் நன்றாக வருவான் என்று பொதுவாக படிக்காதவர்கள் பாமரர்கள் கூட சொல்லுகிற வார்த்தை. சரி, இதை சற்று யோசித்து பார்ப்போம். அந்த பேச்சில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என்றால் அது உண்மை, அப்படி நடப்பது உண்மைதான். ஆனால் அதை எப்படி அவர்களுக்கு தெரிகிறது? எதிர்காலத்தில் நன்மையும் தீமையும் நமக்கு வர வேண்டும் என்றால் நன்மையும் தீமையும் கர்த்தரிடத்திலிருந்து தான் வருகிறது. நமக்கு வரும் பாடுகள் நாம் செய்யும் தவறுகளுக்கு தண்டனைகள், நமக்கு வரும் ஆசீர்வாதங்கள் கர்த்தருடைய கிருபை நிமித்தம் நாம் பெற்றுக் கொள்கிறது. நம்முடைய நற்காரியங்களினால் அவர் மனம் மகிழ்ந்து நம்மை ஆசீர்வதிப்பது. இப்படியும் அவருடைய கிருபையின் நிமித்தம் அவர் நமக்கு தருகிறார். நம்மிடம் மிகச் சிறிய நீதி இருந்தால் கூட அதற்கு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். அளவுகளில் வித்தியாசம் இருக்கலாம், ஆனால் நம்மிடத்தில் நற்குணம் இருந்தால்தான் கர்த்தரிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற முடியும். அதுதான் நீதி. அப்படி இதையெல்லாம் எப்படி சரிக்கு சரியாக கர்த்தரால் கொடுக்க முடியும்? கடைசியில் நியாய தீர்ப்பு காலம் வருகிறது என்று சொல்லுகிறோம். சாதாரணமாக கர்த்தருடைய பிள்ளைகளை எதிர்க்கிற, கர்த்தருடைய சபைக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களை பார்த்து நாம் என்ன சொல்வோம், என்ன நினைப்போம்? அவர்கள் வாழ்க்கையில் துன்பப்பட போகிறார்கள் என்று நாம் நினைப்பதுண்டு. கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிறார்கள், அவர்கள் வாழ்க்கையில் வரப்போகிறது துன்பம் என்று நினைத்துக் கொள்வோம். அது எப்படி தெரிகிறது நமக்கு? கர்த்தர் அவர்களுக்கு துன்பம் தருவார் என்றால் அவர்கள் செயல்கள் கவனிக்கப்படுகிறது என்றே பொருள். அப்படி என்றால் கர்த்தர் நம்மையும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார். நமக்கும் நியாய தீர்ப்பை கர்த்தர் கொடுக்கிறார். எல்லோரும் கர்த்தருக்கு முன்பாக சமம். நல்லோரானாலும் தீயோரானாலும் எல்லோரையும் கர்த்தர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி இந்த கண்கள் மூலமாக, சக்கரங்களில் இருக்கிற கண்கள், கேருபீன்களில் இருக்கிற கண்கள், இவைகள் எல்லாம் கர்த்தருக்கு செய்திகளை கொண்டு வந்து கொடுக்கின்றன. கர்த்தர் எவ்விடத்தில் உள்ளோரையும் எல்லா இடத்திலிருந்தும் நாம் என்னென்ன செய்கிறோம் என்பதையும் ஒவ்வொரு மனிதனும் கவனிக்கப்பட்டு வருகிறான். ஒருவன் பசியாயிருந்தால் அது கர்த்தருக்கு தெரியும். ஒருவன் கோபமாயிருந்தால் கர்த்தருக்கு தெரியும். இருதயத்தின் நினைவுகளை ஆராய்ந்து வைத்திருக்கிறார். நாம் பேசும் வார்த்தைகள் மட்டுமல்ல, ஏனென்றால் நம் வார்த்தைகள் எங்கிருந்து வருகிறது? நம் மனதிலிருந்து. நாம் எதை நினைக்கிறோமோ அதை தான் பேசுவோம். நினைக்காமல் பேச எதையும் முடியாது. அப்படி பேச முடிந்தால் அது அந்நிய பாஷை என்று சொல்வோம். அது கர்த்தர் தருகிறது. நாம எதையும் பேச முடியாது நினைக்காமல். நமக்கு நாமே பேச முடியாது.
அப்படி என்றால் நம் நினைவுகளின் தோற்றத்தை எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறார். இந்த சூழ்நிலை வந்தால் என் மகள் எப்படி பேசுவாள், என்ன நடந்து கொள்வாள் என்று அவருக்கு தெரியும். ஒருவேளை நமக்கே நம்மை பற்றி தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தால் நாம் என்ன செய்வோம் என்று நமக்கே புரியாது. அது நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் அறிவார், இந்த சூழ்நிலையில் என் மகள் இப்படிதான் செயல்படுவாள் என்று. யோபையாவின் வாழ்க்கையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இது புரியும். யோபையா எப்படிப்பட்ட சாத்தான் வந்து என்ன சோதனை கொடுத்தாலும் என்னை விட்டு போக மாட்டான் என் மகன் என்று யோபையாவின் மேல் அவர் மிகுந்த அன்பும் நம்பிக்கையும் வைத்திருந்தார். அவர் சொன்னபடியே தான் நடந்தது. யோபையா விலகி போகவே இல்லை. கர்த்தருடைய வார்த்தையை மறுதலிக்கவில்லை. எத்தனை துன்பம் வந்தாலும் விசுவாசத்தில் உறுதியாயிருந்தார். யோனா தீர்க்கதரிசியின் சரித்திரத்தில் பார்க்கிறோம். யோனா தீர்க்கதரிசியை நினிவேக்கு அனுப்பினார். யோனா ஐயாவோ நினிவேயை பற்றி தெரிந்ததினால், ஐயோ அங்கிருக்கிற அக்கிரமத்திற்கு நான் போனால் என்னை கொன்று போடுவார்கள், அவர்கள் மனம் திரும்ப மாட்டார்கள் என்று யோனா நினைத்தார். ஆனால் கர்த்தருக்கு தெரியும் அவர்கள் மனம் திரும்புவார்கள் என்று. அதனால்தான் தீர்க்கதரிசி அனுப்பினார். சோதோம் கொமோராவுக்கு தீர்க்கதரிசி அனுப்பவில்லையே, நியாயத்தீர்ப்பின் தூதர்களை அனுப்பி அழித்தல்லவா போட்டார். கர்த்தருக்கு தெரியும் நம் இருதயத்தின் நினைவுகள். சோதோம் கொமோரா மக்கள் திருந்த மாட்டார்கள் என்று நியாயத்தீர்ப்பின் தூதர்களை அனுப்பினார். நினிவே மக்கள் மனம் திரும்புவார்கள் என்று தெரிந்ததினால்தான் அவர் தீர்க்கதரிசியாகிய யோனா ஐயாவை அனுப்பினார். அவர் போய் அங்கு தீர்க்க தரிசனம் சொல்ல வைத்தார். அதே போல அவர்கள் மனம் திரும்பினார்கள். நாற்பது நாள் உபவாசம் இருந்தார்களே, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்களே. கர்த்தருக்கு நம் இருதயத்தின் நினைவுகள் எல்லாம் தெரியும். நாம் இருதயத்தில் நினைப்பதும் தெரியும், நாம் பேசுவதும் தெரியும். அதனால் நம் இருதயத்தை சரிப்படுத்தி கொண்டால் நம் வார்த்தைகள் பரிசுத்தமாயிருக்கும். அதனால் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தருடைய கோபத்திற்கு ஆளாக வேண்டியதில்லை. வேத வசனம் இங்கு என்ன சொல்லுகிறது? கர்த்தர் எவ்விடத்தில் இருந்தும் நல்லோரையும் தீயோரையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் கவனிக்கிறார். கர்த்தரின் கண்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறது. கவனமாய் பார்த்து கொண்டிருக்கிறார். ஏனோ தானோ என்று பார்க்கிறார் என்று கூட சொல்லவில்லை, கவனிக்கிறார் என்று சொல்கிறது. மிக துல்லியமாக கவனித்துக் கொண்டிருக்கிறார். அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் யாருடன் எந்த வார்த்தை பேசினாலும் என்ன செயல் செய்தாலும் உடனே நம் மனதில் தோன்ற வேண்டியது, பக்கத்தில் ஆண்டவர் இருக்கிறார், பரிசுத்த ஆவியாய் அவர் உலா வந்து கொண்டிருக்கிறார், அவர் கண்கள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது என்று உணர்வு வர வேண்டும். இது சத்தியமான உணர்வு, உண்மையான உணர்வு. இதுவே உலக வாழ்க்கையின் சத்தியம். சிலர் நினைத்து கொண்டிருக்கலாம், நம் வாழ்க்கையில் நாம் செய்வது யாருக்கும் தெரியாது என்று. அப்படிப்பட்ட நினைவுகள் இருந்தால் அதைவிட மதியீனமான ஒரு வார்த்தை எதுவும் இருக்காது. ஏனென்றால் நம் கண் இமைப்பதும், ஏன் தாவீதையாவே சொல்லி இருக்கிறாரே, என்னை முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் நெருக்கிக் கொண்டிருக்கிறீர் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் நான் உட்காருதலையும் எழுந்திருக்கிறதலையும் கர்த்தர் அறிந்து வைத்திருக்கிறீர் ஆண்டவரே என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் கர்த்தருக்கு எல்லாம் தெரியும். அவர் உட்காருவதும் தெரியும், எழுந்திருப்பதும் தெரியும். அந்த அசைவை கூட கர்த்தர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் சுலபமாக நாம் புரிந்து கொள்ளும்படியாக இந்த காலத்தில் சொல்லலாம், கேமராவால் கவனிக்கப்படுவது போல கேமரா முன்பாக நாம் உட்கார்ந்து அசைந்தாலும், நம் விரல் அசைந்தாலும், நம் துணி அசைந்தாலும் கூட அது அப்படியே, நம் தலைமுடி அசைந்தால் கூட அது அப்படியே கேமராவில் பதிவாகும். அப்படி இருக்க நாமும் அப்படி பதிவாகி கொண்டிருக்கிறோம். நம்முடைய செயல்கள் கவனிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எச்சரிக்கையுடன் இருப்போம். நாம் பரிசுத்தமாய் வாழ்வோம், மனம் திரும்புவோம். என்னதான் வாழ்க்கை, அதற்கு என்னதான் வழி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வெற்றியுள்ள வாழ்க்கை இவ்வுலகத்தில் வாழ்ந்து கர்த்தரிடத்தில் போய் சேர என்னதான் வழி? அதற்கு ஒரே வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. அந்த வழி என்ன என்பதை குறித்து விளக்கமாக வேத புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பைபிளை வாங்கி தினந்தோறும் வாசிப்போம். அப்படி தினந்தோறும் நாம் வாசிக்கும் போது நம் வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளையும் புரிந்து கொள்ள முடியும். ஒரு மனித வாழ்க்கை, அவன் எந்த கலாச்சாரத்தில் இருந்தாலும், எந்த தேசத்தில் இருந்தாலும், எந்த காலத்தில் வாழ்ந்தாலும், எவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்த காலத்தில் வாழ்ந்தாலும், எல்லா மனிதனின் வாழ்க்கையின் செயல்களும் அவனுடைய குணங்களும் அவனுடைய சூழ்நிலைகளும் ஒன்றே. அந்த காலத்தில் வாழ்ந்த சூழ்நிலைதான் இந்த காலத்திலும் இருக்கிறது. இந்த காலத்தில் நமக்கு மனதில் இருக்கிற உணர்வுகள் தான் அந்த காலத்தில் உள்ளவர்களுக்கும் அதே உணர்வு தான் இருந்தது. அப்படி இருக்க நாம் சரியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் வேத புத்தகத்தை படிக்க வேண்டும். வேத புத்தகம் என்பது மனிதர்களுக்குரியது, கால பரிமாணத்திற்கு அப்பாற்பட்டது, எக்காலத்துக்கும் பொருந்தக்கூடியது. வானமும் பூமியும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இந்த வானத்திற்கும் பூமிக்கும் கூட முடிவு நாள் உண்டு, ஆனால் இந்த வேத வசனத்திற்கு முடிவு நாள் கிடையாது. இந்த வசனத்தின்படி வாழ்கிறவர்களுக்கும் முடிவு நாள் கிடையாது. இந்த வசனத்தை கை கொண்டு நடப்பவர்களுக்கும் முடிவு நாள் கிடையாது. ஆரம்பம் மட்டுமே, முடிவு நாளே கிடையாது. நித்திய நிரந்தர வாசியான தேவனிடத்தில் கூட இருந்து நிரந்தரமாய் வாழப்போகிறவர்களாய் மாறலாம். அப்படிப்பட்ட பரிசுத்தமான தெய்வம் அவர் நம்மோடு இருக்கிறார். அப்படிப்பட்ட பரிசுத்த வார்த்தைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை ஏற்றுக்கொள்வோம், அதை பெற்றுக்கொள்வோம். தாகத்தோடு இருக்கிறவர்கள் தண்ணீர் குடிப்பது போல நம் இருதய தாகத்தை தீர்க்கக்கூடிய அருமையான தண்ணீராய் இந்த வேதவசனம் இருக்கிறது. நமக்குள் பிரவேசிக்கிறது. நம் இருதயத்தின் தாகத்தை தீர்க்கும், நம் மனதின் வேதனைகளை நீக்கும், நம் நோய் நொடிகளை போக்கும், நம்முடைய மன உடைதலை குணப்படுத்தும், இருதயத்தின் காயங்கள் குணப்படும், எல்லாவித சமாதானத்திற்குரிய காரியங்களும் நடக்கும், வெற்றியுள்ள வாழ்க்கை கிடைக்கும், செழிப்பிருக்கும், பஞ்சம் இருக்காது.
எல்லா தீமைகளும் அகன்று போய் நன்மையும் சந்தோஷமும் நிரம்பும்படியாக வாழலாம். அப்படிப்பட்ட பரிசுத்தமான இந்த வேத புத்தகத்தை எடுத்து வாசிப்போம். வாழ்க்கையின் வழிகளை புரிந்து கொள்வோம். வாழ்க்கைக்கான ஃபார்முலா புத்தகம் இது. இந்த ஃபார்முலா தான் சரியான ஃபார்முலா. நம்மை படைத்தவர், இந்த உலகத்தை படைத்தவர், மனித வாழ்வை கொடுத்தவர், மனிதனின் உணர்வுகளை படைத்தவர், வெற்றி தோல்விகளை உருவாக்கினவர், வலி வேதனைகளையும் இன்ப துன்பங்களையும் உருவாக்கினவர், அவர் கொடுத்திருக்கிற சட்ட புத்தகம் இது. இந்த சட்ட புத்தகமான பைபிளை எடுத்து வாசித்து அதை கடைபிடித்து நடக்கும் பொழுது அதுதான் சரியான வழி. இதை முடியாது என்று சொல்வதும் அல்லது இது தேவையில்லை என்று நினைப்பதும் சாத்தானின் தந்திரமாயிருக்கிறது. அவன் தந்திரமாய் ஏமாற்றி வருகிறான் ஜனங்களை. அதில் ஏமாந்து போக வேண்டாம். வேத வசனத்தை படிக்கவும் முடியும், புரிந்து கொள்ளவும் முடியும், கடைபிடித்து நடக்கவும் முடியும். எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலேயும் அது சத்தியமானது. ஏனென்றால் நம்மை படைத்தவர், நம் சூழ்நிலைகளை படைத்தவர் எழுதி கொடுத்தது. எல்லோருக்கும் பொதுவாக தான் கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்ததை, அவர் நமக்கு கொடுத்திருக்கிற கட்டளைகள் பொருந்தாது என்று சொல்வதற்கு, அவரை ஞானமாய் அவருடைய செயல்களை கணிப்பதற்கு நமக்கு தகுதி இல்லை என்பதை உணர்ந்து கொள்வோம். கர்த்தர் கொடுத்திருக்கிற வேத வசனத்தை அவர் கடைபிடியுங்கள் என்று சொல்லியதை கடைபிடிக்க முடியாது என்று சொல்வது மதிப்பீடு செய்கிறோம் என்று பொருள். கர்த்தருடைய செயலை தவறு என்று சொல்லுகிறோம் என்று பொருள். இது எப்படிப்பட்ட பாவமாய் இருக்கிறது? தயவு செய்து அந்த எண்ணம் வேண்டாம். கர்த்தருடைய வேத வசனத்தை எடுப்போம். யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்தை எடுத்து வாசித்து பார்ப்போம். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு நடப்பவர்களுக்கு நான் ஆயிரம் தலைமுறை வரைக்கும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நம் தகப்பன் நம்மால் முடிந்த காரியத்தை தான் நமக்கு கொடுப்பார். அவருடைய சட்ட திட்டங்கள் பாரமானவைகள் அல்ல. மத்தேயு பதினோராம் அதிகாரம் இறுதி வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதே, என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அவர் சுமை நமக்கு கொடுக்கிறார், அது மென்மையாயிருக்கிறது. நுகத்தை கொடுக்கிறார், அது மென்மையாயிருக்கிறது. அவர் நமக்கு சுமையை வைக்கிறார், அது லகுவாய் இருக்கிறது. சுமந்து போவோமே. அவர் நமக்காக பாரமான சிலுவையை அவர் ஏற்றுக்கொண்டார். லகுவான சுமையை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்து நடப்போம். இதை கூட செய்யவில்லை என்றால் நம் அன்பை கர்த்தருக்கு எப்படிதான் வெளிப்படுத்துவது? அதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறதே, பயன்படுத்துவோம். கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் நம் அன்பை வெளிப்படுத்தும் ஒரு அடையாளம். கர்த்தருக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தரிடத்தில் நம் அன்பை வெளிப்படுத்துவோம். அப்பா, உம்மை நாங்கள் நேசிக்கிறோம் என்று சொல்வோம். வேதம் அதான் சொல்லுகிறது. என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என்னை நேசிப்பவர்கள் கட்டளைகளை கைக்கொள்வார்கள் என்று. உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலும் வாசித்து பார்க்கலாம். அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் அவருடைய கட்டளைகளை கைக்கொள்வார்கள். என்னிடத்தில் அன்பில்லை என்றால் என் பேச்சை கேட்க மாட்டார்கள் என்று பொருள். சாதாரணமாக நாம் அப்படித்தானே? ஒரு குடும்பத்தில் கூட, நண்பர்கள் மத்தியில் கூட நமக்கு பிடித்தமானவர்கள் எதை சொன்னாலும் நாம் கேட்போம். நமக்கு பிடிக்காதவர்கள் எதை சொன்னாலும் அது சுலபமாக இருந்தாலும் கேட்க மாட்டோம். இதுதானே உலக வழக்கம். அப்படித்தான் கர்த்தர் சொல்லுகிறார், என்னிடத்தில் நீ அன்பாய் இருந்தால், என்னை நீ நேசித்தால், என்னை தெய்வமாய் ஏற்றுக்கொண்டு மனதார நீ என்னை நேசித்தால். அவர் வெறும் வழிபாட்டை மட்டும் விரும்பவில்லை, நேசிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அவர் வழிபாட்டை பற்றி சொல்லவே இல்லை. அது நாம் செய்கிறோம், அது தேவைதான். ஆனால் முதலில் தேவை அன்பு. நேசத்தோடு நாம் கர்த்தரிடத்தில் போய் சேருவதையே அவர் விரும்புகிறார். அன்போடு வா, என் தகப்பனாய் என்னை ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் வா என்று தகப்பன் என்ற உறவை கொடுத்து நம்மை அழைக்கும் தெய்வமாய் இருக்கிறார். நான் சிருஷ்டிகர், நீ என் படைப்பு என்று அவர் சொல்லவில்லையே. நான் தகப்பன், நீ என் மகள், நீ என் மகள் என்றல்லவா சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல தகப்பன் யாருக்கு கிடைப்பார்? இப்படிப்பட்ட தெய்வம் எப்படி கிடைக்கும்? அப்படிப்பட்டவரை நாம் கீழ்ப்படிந்து அவருக்கு அவருடைய சொற்களை கேட்டு நடக்கும் பொழுது நாம் சமாதானமாய் சந்தோஷமாய் வாழலாம், கர்த்தரிடத்திலும் போய் சேரலாம். இப்படி கர்த்தர் நாம் வாழும் வழிகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் எப்படி வாழ்கிறோம் என்றும் பார்த்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய கண்கள் எவ்விடத்திலுமிருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. நல்லவர்கள் மட்டுமல்ல, கர்த்தருடைய பிள்ளைகள் மட்டுமல்ல, தீயவர்களையும் பார்க்கிறது. அவர்கள் என்ன செய்கிறார்கள், நல்லோர்களுக்கு என்ன செய்கிறார்கள்? நம்மை துன்பப்படுத்தினால் யாராவது நாம் பதிலுக்கு செய்ய தேவையில்லை. கர்த்தர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது கர்த்தருக்கு தெரியும். நாம் பதிலுக்கு பதில் செய்ய வேண்டாம் என்று அதனால் தான் சொல்லுகிறார். நீ மன்னித்து விடு, நான் பார்த்து கொள்கிறேன் என்கிறார். ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு சொல்வது போல, உன்னை யாராவது துன்புறுத்தினால் நீ பதிலுக்கு செய்யாதே, அவர்களுக்கு நான் பார்த்து கொள்கிறேன், அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்கிறேன், நீ என் மகளாயிரு, அவர்களை மன்னித்து விடு என்று சொல்லுகிறார். இப்படி நம்மை காக்கும் நல்ல தெய்வமாய் அவர் இருக்கிறார். ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம். நம்முடைய நாவு ஆரோக்கியம் உள்ளதாய் இருக்க வேண்டும். நம்முடைய பேச்சுகள் பலரை குணப்படுத்துவதாய் இருக்க வேண்டும். வேதனையோடு இருப்பவர்களை வேதனையை நீக்கும் மருந்தாக நம் வார்த்தைகள் இருக்க வேண்டும். கோபத்தோடு இருப்பவர்களுக்கு அவர்களுடைய கோபத்தை ஆற்றும் மருந்தாக இருக்க வேண்டும். இப்படி ஒருவருடைய துன்பத்திலிருந்து வேதனையிலிருந்து விடுவிக்க கூடியதாக நம்முடைய வார்த்தைகள் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம். நாம் ஆரோக்கியமான வார்த்தைகளை பேச வேண்டும். எல்லோரிடத்திலும் நல்வார்த்தைகளை பேசி பலரை அமைதிப்படுத்தவும் சாந்தப்படுத்தவும் பலரை துன்பத்திலிருந்து விடுவிக்கக்கூடிய வார்த்தைகளை நாம் சொல்ல வேண்டும் என்றால் அதற்கு முன்பாக நம் நாவு சுத்தமாய் இருக்க வேண்டும். இப்படி நாம் பேச வேண்டும் என்றால் நம் இருதயம் ஆரோக்கியமாய் இருக்க வேண்டும். நம் மனம் உடைக்கப்பட்ட நிலையில் இருக்கக்கூடாது. கோபமும் வெறுப்பும் கசப்பும் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. நாம் பிறரை மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நம் இருதயத்தில் காயங்களை வைத்துக் கொண்டு மற்றவர் இருதயத்தின் காயத்தை ஆற்ற முடியாது. அதனால் நம் நாவு நல்லதை பேச வேண்டும். ஜீவ விருட்சமாய் இருக்கிறது. ஒரு நாவு ஒரு மனிதனை கொல்லவும் செய்யும், அதே நாவு ஒரு மனிதனுக்கு உயிரையும் கொடுக்கும் என்று சொல்கிறது. ஜீவ விருட்சத்தின் கனி உயிரை கொடுக்கும். ஜீவ விருட்சம் போல நம்முடைய வார்த்தைகள் இருக்க வேண்டும். நாம் பேசும்போது பலர் அமைதி அடைய வேண்டும், சந்தோஷம் அடைய வேண்டும், வாழ வேண்டும். நாம் பேசும் சிலர் பேசும் வார்த்தைகள் மனிதர்களை கொன்றே போடும். வார்த்தைகள் வல்லமை உள்ளது. அதை சரியாய் பயன்படுத்த வேண்டும். நல்ல வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். பிறரை கொல்லும் வார்த்தைகளாக நம் வார்த்தைகள் இருக்கக்கூடாது. கவனித்துக் கொள்வோம். நாவின் மாறுபாடோ ஆவியை நொறுக்கும். மாற்றி மாற்றி பேசக்கூடாது. பொய், புறங்கூறுதல், தீய காரியங்கள் இருக்கக்கூடாது. நாவின் மாறுபாடோ ஆவியை கொல்லும். மாறுபாடான பேச்சு இருக்கக்கூடாது. சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றபடி முகஸ்துதியாக மற்றவர்களுக்காக அவர்களுக்கு ஏற்றபடி பேசுவது, இவர்களுக்கு ஏற்றபடி பேசுவது, மாற்றி மாற்றி பேசும் நாவு என்றும் இருக்கக்கூடாது. அது கர்த்தருக்கு அருவருப்பானது. அது தீமையை விளைவிக்கும். சிலருடைய நாவு மற்றவரின் ஆவியையே நொறுக்கி போடும். வாயின் வார்த்தைகளால் கொன்று போடுவார்கள். அப்படிப்பட்ட காரியங்கள் செய்யக்கூடாது. மூடன் தன் தகப்பன் புத்தியை அலட்சியம் பண்ணுகிறான். ஒரு தகப்பன் மகனுக்கு புத்தி சொல்லும் போது அந்த மகன் கேட்டு நடந்தால் அவன் புத்திசாலி. முட்டாளோ தகப்பன் புத்தியை கேட்க மாட்டான். ஏனென்றால் முட்டாளின் மனதில் தான் தான் பெரியவன் என்ற எண்ணம் இருக்கும். பெற்றோர்களின் புத்திமதிகளை கேட்டு நடக்கிறவனே புத்திசாலி. ஏனென்றால் பெற்றோர்கள் தங்கள் வாழ்க்கையில் அனுபவங்களை கற்றிருக்கிறார்கள். எந்த சூழ்நிலையில் என்ன நடக்கும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் அனுபவம் இருக்கிறது. அதை தன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். எந்த தகப்பனும் தன் பிள்ளை நன்றாக இருக்க வேண்டும், அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றே நினைப்பார்கள். வெற்றியுள்ள வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நினைப்பார்கள். அதனால் அவர்கள் நன்மையானவைகளை செய்ய நினைத்து நன்மைகளை சொல்லித் தருவார்கள். அதை ஏற்றுக்கொள்ளாதவன் முட்டாளாய் இருக்கிறான். அதை ஏற்றுக்கொள்ளாத மகன் முட்டாள். புத்திசாலியான மகனோ கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்வான். பெற்றோர்கள் கவனித்து கண்டித்து சொல்லும் பொழுது, நீ செய்வது தவறு, இப்படி செய்யக்கூடாது என்று கண்டிக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்புகிறவனே ஞானமுள்ள மகனாயிருக்கிறான். அவன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். சகலமும் அவனுக்கு நன்மையாக முடியும். நன்மைகளை கண்டடைவான். கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவன். பெற்றோர்கள் ஒரு வார்த்தையை சொல்லி அவர்களை கண்டிக்கும் போது பிள்ளைகள் அதை கவனித்து, இத பெற்றோர்கள் சொன்னார்கள் நாம் இதை செய்யக்கூடாது என்றும் இதை செய்யலாம் என்றும் பெற்றோர்களின் ஆலோசனையை கேட்டு நடக்கிற மகன் அவன் விவேகியாய் இருக்கிறான். அவனுக்குள் ஞானம் இருக்கிறது என்று பொருள். ஞானமுள்ள மகன்தான் பெற்றோரின் சொல்லை கேட்பான். பெற்றோர்களின் வார்த்தையை மதிக்காதவன் மூடன் என்று. நீதிமானுடைய வீட்டில் அதிக பொக்கிஷம் உண்டு. ஒரு மனிதன் நீதிமானாய் வாழும்போது அவனிடத்தில் ஐஸ்வர்யம் பெருகும். கர்த்தர் அந்த மனிதனை ஆசீர்வதிப்பார் என்று பொருள். பொருளாதாரத்தில் அந்த மனிதன் ஆசீர்வதிக்கப்படுவான். நீதியின் பாதையில் நமக்கு செழிப்பு உண்டாகும். செழிப்பாய் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற எல்லோரும் நீதியாய் நடக்க வேண்டும். பொய், ஏமாற்று வேலை, பித்தலாட்டம் செய்யக்கூடாது. அப்படி நேர்மையாய் இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதத்தை தருவார். எல்லாவித ஆசீர்வாதங்களாலும் நிரப்பப்படுவோம். துன்மார்க்கனுடைய வரத்திலோ துன்பம் உண்டு. அதாவது நீதிமானுக்கும் ஐஸ்வர்யம் வரும், துன்மார்க்கனுக்கும் ஐஸ்வர்யம் வரும். நீதிமானுக்கு வரும் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம், அது ஆசீர்வாதமாய் நன்மையாய் இருக்கும். அவன் சந்தோஷமாய் அனுபவிப்பான். ஆனால் துன்மார்க்கனுக்கு வரும் ஐஸ்வர்யம் அதில் துன்பம் இருக்கும், அதில் துன்பம் கலந்திருக்கும். ஐஸ்வர்யம் இருக்கும், வியாதியும் கூட வரும். இப்படி ஏதாவது நடக்கும். அதனால் அவன் மனவேதனையோடு இருப்பான். எவ்வளவு ஐஸ்வர்யம் இருந்தாலும் சந்தோஷமாய் அதை அனுபவிக்க முடியாது, துன்பம் சேர்ந்து விடும். இதுதான் துன்மார்க்கனுக்கு நடக்கும் காரியம். நீதிமான்களோ கர்த்தரிடத்தில் ஐஸ்வர்யத்தையும் பெற்றுக்கொண்டு அதை சந்தோஷமாய் அனுபவிக்கும் பாக்கியத்தையும் பெறுகிறார்கள். ஞானிகளின் உதடுகள் அறிவை இறைக்கும். ஞானிகள் வாய் திறந்து பேசினால் அவர்கள் வாயிலிருந்து அறிவு வரும். அதை கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கும். அந்த அறிவான வார்த்தைகள் அவர்களுக்கு கிடைக்கும். ஞானத்தினால் நிரம்பி நம்முடைய வார்த்தைகள் அறிவுள்ள வார்த்தைகளாய் நாம் எப்பொழுதும் பேச வேண்டும். மூடரின் இருதயமோ அப்படி இராது. மூடர்களுடைய வார்த்தைகள் அறிவாய் இருக்காது, முட்டாள்தனத்தை தான் பரப்பி கொண்டிருக்கும். அந்த மாயையான பொய்யான வார்த்தைகளை கேட்டு பலரும் தங்கள் வாழ்க்கையில் பலவித துன்பத்திற்கு தான் ஆளாவார்கள். அவர்கள் பேச்சை கேட்டால் ஒரு பிரயோஜனமும் இராது. அப்படி பிரயோஜனம் இருந்தால் அது தீமையை விளைவிக்க கூடியதா இருக்கும். இதுவே முட்டாள்களின் செயல். ஞானமாய் இருப்பவர்கள் அப்படி என்றால் கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படுதலை எப்படி கற்றுக்கொள்ள முடியும்? வேத வசனத்தை தியானிக்கும் போது. வேத வசனத்தை தியானித்து வாழ்கிறவனே ஞானி. அப்படிப்பட்ட ஞான உள்ளவர்கள் வாயில் அறிவு வரும், கற்றுக்கொள்ளலாம். வேத வசனத்தை போதிக்கிறவர்களிடத்தில் கற்றுக்கொண்டு அவர்கள் வார்த்தையை கேட்டு நடக்கும்போது நமக்கும் அறிவு புத்தி வரும். வேத வசனத்தை அறியாதவர்களின் வார்த்தையில் முட்டாள்தனம் இருக்கும், அதை கற்றுக்கொள்ளக் கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் நம் வாயின் வார்த்தைகள் நல்லவைகளாக, ஞானமுள்ளவைகளாக, பரிசுத்தமானவைகளாக, பிறருக்கு நன்மை செய்யக்கூடிய பிரயோஜனமுள்ள வல்லமையுள்ள வார்த்தைகளாய் இருக்க வேண்டும். அதற்கு வேத வசனத்தை தியானித்து கர்த்தருடைய ஆவியை பெற்று ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் தரித்திருக்க வேண்டும். அப்பொழுது நாம் ஞானமடைந்து நல்வார்த்தைகளை பேசி நாமும் நன்றாயிருந்து பிறருக்கும் நன்மை செய்ய முடியும். கர்த்தரின் வார்த்தைகளை கேட்காமல், கர்த்தருக்கு செவி கொடுக்காமல் நம் விருப்பப்படி வாழ்ந்தால் நாம் நமக்கும் பிரயோஜனம் இல்லாமல் பிறருக்கும் நன்மை செய்ய முடியாமல் தீமை செய்கிறவர்களாக மாறி போவோம். புரிந்து கொண்டு நடப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதன்.